அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, நீங்கள் நினைத்தவரை வசியம் செய்யும் வசிய பொடி. சரிங்களா? இது வந்து நீங்களே வந்து சொந்தமாக வந்து பண்ணிக்கலாம். எந்த விதமான மந்திரமோ தந்திரமோ எதுவுமே வந்து தேவை கிடையாது. எந்த விதமான உச்சாடனமோ தேவை கிடையாது. சரிங்களா? தயவு செஞ்சு வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுசாக வந்து புரியும். நீங்களாவே செய்யலாம், யாருக்கு வேணாலும் ஈஸியாக வந்து கொடுக்கலாம். சரிங்களா? இது யார் யாருக்கு சாமி வந்து வேலை செய்யும் அப்படின்னீங்கனாக்கா, பிரிஞ்சு போன கணவன் மனைவி, பாசமே இல்லாத இருக்கிற காதலன் காதலி, கணவன் மனைவி, அதாவது பாசமே இல்லாத இருக்கிறாங்க பார்த்தீங்களா காதலன் காதலி, இவங்க வந்து என்னை விட்டுட்டு போயிடுவாங்களோன்ற பயமாக இருக்குது சாமி அப்படின்றாங்க பார்த்தீங்களா. அவங்க எல்லாருக்குமே வந்து இது தேவைப்படும். இதுக்கு வந்து ஒரே ஒரு கண்டிஷன் வந்து என்னன்னாக்கா, நீங்கள் கொடுக்குற நபர் வந்துட்டு பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடாது, வசிய மருந்தால் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடாது. சரிங்களா? இந்த ரெண்டு இதுவும் மட்டும் அவங்களுக்கு இருந்தாக்கா வந்து போதும். நம்ம யாருக்கு வேணாலும் தைரியமாக வந்து கொடுக்கலாம். இது கொடுக்குற முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஸ்வீட்டில் தான் வந்து கொடுக்கணும். சரிங்களா? அதாவது ஸ்வீட் கொடுக்குற மாதிரி வந்து அப்படியே வந்து கொடுத்துடலாம். அது எந்த விதமான ஸ்வீட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பால் கோவாவாக இருந்தாக்கா வந்து இன்னும் நல்லா வந்து வேலை செய்யும். சரிங்களா? இப்போது நம்ம இது எப்படி செய்யணுன்றதை வந்து பார்த்துக்கலாம். கொட்டை கிராந்தி. சரிங்களா? மூலிகையோட பேர் கொட்டை கிராந்தி. அது வந்துட்டு நம்ம சின்ன வயசில் வந்துட்டு சளி பிடிச்சாக்கெல்லாம் வந்து கொடுப்பாங்க, குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க, எல்லாருக்குமே வந்து கொடுப்பாங்க. அப்படி வந்து உங்களுக்கு தெரியல அப்படின்னாக்கா வந்துட்டு உங்கள் ஊரில் இருக்கிறவங்க கிட்ட, பெரியவங்க கிட்ட கேளுங்க, கொட்டை கிராந்தினா என்னன்னு கேளுங்க. அதோட ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து வீடியோ தொகுப்பில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. செடி வந்து அப்படி தான் வந்து இருக்கும். அதில் இருக்கிற அந்த கொட்டையை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு இடித்து தூளாக்கிட்டு ஒரே ஒரு அரை பாலாடை, சரிங்களா, அரை பாலாடை கலக்கி அந்த ஸ்வீட்டில் வந்து ஊற்றிடுங்க. இதோட என்ன சாமி வந்து பொருள் வந்து கலக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கனாக்கா, ஆணாக இருந்தாக்கா இடது பக்கம் மார்பகத்தோட அழுக்கு, அப்படி இல்லைனாக்கா கைக்கு கீழே இருக்கிற அழுக்கு, அந்த அக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அங்கே இருக்கிற அழுக்கு. இதே பெண்ணாக இருந்தாக்கா பெண்ணோட வலது மார்பகத்துக்கு கீழே இருக்கிற அழுக்கு, அப்படி இல்லைன்னா வலது கைக்கு கீழே இருக்கிற அழுக்கு. இதை கொஞ்சம் போல் எடுத்து இந்த கொட்டை கிராந்தியோட கலக்கி நீங்கள் கொடுத்துடலாம். சரிங்களா? அப்படி உங்களுக்கு இங்கே கொட்டை கிராந்தி கிடைக்கலைங்க அப்படின்னாக்கா நீங்கள் நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். சரிங்களா? இதுக்கு நாங்கள் வந்து அனுப்புகிற பொருள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பவுடர் மாதிரி அனுப்புவோங்க. நீங்கள் அது சின்ன கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி, அதாவது வந்து ஒரு அரை பாலாடை வர மாதிரி தண்ணி ஊற்றி இதை கலக்கி யாருக்கு வேணாலும் வந்து கொடுக்கலாம். இது வந்து நூறு சதவீதம் வந்து வேலை செய்யும், எந்த விதமான பக்க விளைவுகளும் கிடையாது. சரிங்களா? இதோட இது வந்து என்னன்னாக்கா நல்லதுக்கு மட்டும் வந்து பயன்படுத்துங்க, கெட்டதுக்கு வந்து தயவு செஞ்சு வந்து பயன்படுத்தாதீங்க. கொட்டை கிராந்தி, சரிங்களா? இது செடியில் இருக்கிற மாதிரி தான் வந்து அந்த இது வந்து இருக்கும். இது பிடுங்குற நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமையாக இருக்கணும், சரிங்களா? சனிக்கிழமையாக இருந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாக்கா நல்லா வந்து வேலை செய்யும். கொடுக்குற நாள், அதாவது பிடுங்குற நாள் வந்து சனிக்கிழமையாக இருக்கணும். கொடுக்குற நாள் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் கொடுக்கலாம், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.